உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்புபவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்ளுவார் என்றார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, பொதுக்காலம் 24ஆம் வாரத்திலே பயணிக்கிறோம். கருக விரும்பாத பூவினால் கனியொன்றை தர முடியாது. கரைய விரும்பாத உப்பினால் உணவிற்கு சுவை கொடுக்க முடியாது. அழியாத மெழுகினால் உலகிற்கு ஒளியை தர முடியாது. சுமக்க விரும்பாத மனிதனும் இழக்க விரும்பாத மனிதனும் இறைவனிடமிருந்து எதையும் பெற முடியாது. என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தன் உயிரை இழப்பவனோ அதை காத்துக்கொள்வான். ஆபிரகாம் அவருடைய நாடு, வீடு, இனம் ஆகியவற்றை விட்டுவிட்டு அவர் அறியாத நாட்டிற்கு செல்லும் போது அவர் சொல்லொண்ணா வேதனைகளையும் துன்பங்களையும் சுமைகளையும் அனுபவித்தார். அதற்காக இறைவன் அவருக்கு தந்த பரிசு எண்ணற்ற மக்களின் தந்தையாக்கினார். என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமக்க வேண்டும் என்கிறார் இயேசு. சிலுவை வழி துன்பத்தை தனதாக்கி கொண்டால்தான் மீட்பு என்ற கனியையும் மெசியா என்ற பெயரையும் பெற்றார். இயேசு பேய் பிடித்திருந்த மனிதர்களை குணப்படுத்தி பேசாமல் அனுப்பினார். நோயுற்றவரை குணப்படுத்தி தம்மை பற்றி வெளிப்படுத்த வேண்டாம் என்றார். பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்து ஊரில் நுழைய வேண்டாம் என்றார். இப்படி சொன்ன இயேசு இன்றைய நற்செய்தியில் மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள் என்ற கேள்வியை எழுப்புகிறார். இயேசுவையும் அவரின் பணிவாழ்வையும் தெளிவாக புரிந்து கொண்ட பேதுரு நீர் மெஸ்ஸியா என்று ஒரே வரியிலே உண்மையை சொன்னார். இறைவனின் செயல்பாடுகளை அறிந்து கொள்ள ஆய்வு கூட ஆராய்ச்சிகள் தேவையில்லை, மாறாக ஆழ்ந்த நம்பிக்கை போதும் என்பதை பேதுருவின் பதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களின் இதய சுமைகளில் நிறைவை தேடியதால் தான் இயேசு மெசியாவானார்.
வாழ்வளிக்கும் மீட்பரானார். மெசியா பாடுபட்டுத்தான் மகிமையடைய முடியும் என்பதை உணரும் நாம் அவரின் சுமைகளை பகிர்ந்து கொள்ள, பல்வேறு துயரங்களை சவாலாக சந்திக்க முன்வர வேண்டும். இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்ட பேதுரு அவருடைய மகிமையிலும் பங்கு பெற ஆசைப்பட்டார். அதனால் தான் இயேசு தனது சீடர்களிடம், என்னை பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, ஏற்றுக்கொண்டதை வாழ்வாக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இன்றைய சூழலிலே மனித வாழ்க்கையை பலரும் சுமையாக கருதுகின்றனர். ஞானிகளை பொறுத்தவரையில் அது ஒரு சுகம். ஒரு ஞானி தமக்கு பணிவிடை செய்து வரும் சீடர்களிடம் சொன்னார், 4 பேர் தூக்க வேண்டிய இந்த சுமையை நான் ஒருவனாகவே எவ்வளவு காலம் தூக்கிக் கொண்டிருப்பது என்று சொன்னார். இதை உணர்ந்தவர்களாக வாழ்வு பெற இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.